குருவே சரணம், குருவடி சரணம், குரு பாதம் சரணம். இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை புலரும் பொழுதில் உங்களிடத்திலெல்லாம் ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ள ஆவலோடு வந்திருக்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ALP ஜோதிடராகிய நான் உங்களிடத்திலே ஒரு சகோதரி கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் கொடுக்க வந்திருக்கிறேன். 25/7/1997 மதியம் 2:54 பிறந்த இந்த ஜாதகி திண்டுக்கல்லில் பிறந்திருக்கிறார். இவருடைய கேள்வி, இவருக்கு எப்போது திருமணம் நடக்கும் என்ற ஒரு கேள்வி. அது எப்படிப்பட்ட திருமணமாக இருக்கும், எங்கே நடக்கும் என்று மூன்று கேள்விகளை கேட்டிருக்கிறார். என்னருமை குருநாதர் ஐயா பொதுவுடை மூர்த்தியின் நல்லாசி பெற்ற நான் ALP ஜோதிடம் என்ற மகாபரிய சாஸ்திரத்தினுடைய அங்கீகாரத்தை பெற்ற நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வரப்போகிறேன். இந்த சகோதரியுடைய கேள்விக்கு பதில் சொல்ல ஆயத்தப்பட்டிருக்கிறேன். அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த அன்பு சகோதரிக்கு திருமணம் எப்போது நடக்கும் என்ற ஒரு கேள்வி. 25/7/1997 மதியம் 2:54 திண்டுக்கல்லில் பிறந்த இந்த சகோதரி உடைய கேள்வியை பார்ப்போம். இவருடைய ஜென்ம லக்னம் என்று சொல்லுவது விருச்சக லக்னம். தற்போது வளரும் லக்னமாகிய கும்ப லக்னம் ALP ஆக சென்று கொண்டிருக்கிறது. லக்னத்திலே கேது பகவான் இருக்கிறார். ஏழாம் வீட்டில் ராகு இருக்கிறார். அதனோட நட்சத்திர புள்ளி என்று சொல்லுவது செவ்வாயினுடைய நட்சத்திர புள்ளி செல்கிறது. அவர் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். திருமணம் என்று பார்க்கும்போது ஏழாம் வீட்டை பார்க்க வேண்டும். ஏழாம் வீடு சிம்ம வீடு. அதனுடைய அதிபதி சூரியன் 7க்கு 12 ஆறாம் வீட்டில் நிற்கிறார். இவருக்கு திருமணம் எப்போது நடக்கும், எப்படி நடக்கும்? இவருக்கு பரிச்சயம் உள்ள ஒரு ஆண்மகனோடு கூட திருமணம் நடக்கும். 2க்கும் 11க்கும் அதிபதியாகிய குரு பகவான் 12இல் நிற்பதாலும், கலஸ்தரக்காரகன் என்று சொல்லுகிற ஏழாம் இடத்து அதிபதி 7க்கு 12இல் நிற்பதாலும் இவருக்கு திருமணம் இந்தியாவில் இல்லை, வெளிநாட்டில்தான் திருமணம் நடக்கும். லக்னத்தில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு நிற்பதால் இது திடீர் திருமணமாக அமையும். அந்த திருமண காலகட்டம் இப்போது இல்லை. இன்னும் ஒரு வருடம் கழித்து 18 ஜூலை 2024க்கு மேலாக திருமணம் நடக்கும்.
அதுவும் துல்லியமாக 1/9/2024 16/10/2024க்குள்ளாக இவருக்கு திருமணம் நடைபெறும் என்பதை உறுதியாக சொல்லலாம். அதுக்கான காலகட்டங்கள் வந்திருக்கிறது. உள்ளூர் மாப்பிள்ளையா வெளியூர் மாப்பிள்ளையா என்று கேட்டால் நிச்சயமாக அது ஒரு வெளியூர் மாப்பிள்ளை தான், வெளிநாட்டு மாப்பிள்ளை. இந்த பெண்ணினுடைய விருப்பம் வெளிநாட்டில் கிரீன் கார்டு வாங்கி செட்டில் ஆக வேண்டும் என்பது விருப்பம். அந்த விருப்பம் நிச்சயம் அவருக்கு நிறைவேறும். அதற்காக அந்த நாட்டினுடைய மகனை இவர் மணந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அது நிறைவேறும் என்று சொல்லலாம். இப்போது ஏன் நடைபெறாது என்று கேட்டால், செவ்வாய் பகவான் அட்டமத்தில் இருப்பதால் இப்போது அது நடைபெறாது. அடுத்த 2024 19 18 ஜூலைக்கு பின்பாக தான் நடைபெறும் என்று உறுதியாக சொல்லுகிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் இறையருளோடு இந்த ALP ஜோதிடத்தை துல்லியமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நமது எளிமையும் பெருமையும் வாய்ந்த குருநாதர் பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்கள் இறையருளோடு கூட உங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். அதனுடைய அடிப்படை வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்களும் இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு அது வழியமைத்து கொடுக்கப்படும். நீங்களும் உதய சூரியனாக உதிக்கும் நட்சத்திரமாக ஜொலிக்க மாறும் மாபெரும் தருணம். துல்லியமாக ஜோதிடத்தினுடைய பலன்களை எளிமையாக 15 நாட்களில் கற்றுக் கொடுக்க என் குருநாதர் உங்களுக்கு ஆயத்தமாக இருக்கிறார். வாக்கு யோகி நவகோள் சித்தர் ஐயா பொதுவுடை மூர்த்தி அவர்கள் உங்களுக்கு அந்த அற்புதமான கலையை வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் என்ற முறையில் எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். விருப்பம் உள்ளவர்கள் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்திற்கு எளிமையான முறையில் பலனை அறிந்து கொள்ள வாஞ்சிக்கிறீர்களா? ALP CR முத்துவாகிய என்னை இந்த தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு பலனும் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.